தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். எல்லா வன்னிய பெருங்குடி மக்களுக்குமே தெரியும் திமுக வன்னியர்களின் இன துரோகி என்று. வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை தடுத்து நிறுத்தினதுல முக்கிய பங்கு திமுகவுக்கு தான் இருக்கு. திமுக சாதி இல்ல மதம் இல்லைன்னு பேசுவாங்க. ஆனா ஒட்டுமொத்த சாதி பிரிவினையும் மத பிரிவினையும் அவங்க கட்சிக்குள்ளதான் இருக்கும். அவங்க குடும்ப உறுப்பினர்களே சாதி சங்கத்துல தலைவரா இருக்காங்க. அவ்வளவுதான் அவங்களோட சாதி ஒழிப்பு கொள்கை. ஜெயங்கொண்டம் பகுதியில ஐயா காடுவெட்டி குரு அவர்களின் புண்ணிய பூமியான ஜெயங்கொண்டத்துல வன்னியர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, திமுகவை சார்ந்த ராஜகுரு உள்ள வரக்கூடாது அப்படின்னு. யார் இந்த ராஜகுரு அப்படின்னு பார்த்தா திமுக தலைவருமான இன்றைய முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களுடைய மைத்துனர் துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய கூட பிறந்த தம்பி. இந்த தம்பி என்ன பண்ணாரு தெரியுமா? வன்னியர் இடஒதுக்கீடு ரத்தானது, வன்னியர் இடஒதுக்கீடுக்கு எதிராக முத முதல்ல வழக்கு தொடுத்ததே இவங்க தான், இந்த குடும்பம் தான். இசைவேளாளர் சங்கத்துல ஒரு பொறுப்புல இருக்கிற மாதிரி தன்னை அமைச்சுக்கிட்டு அது மூலியமா போய் வழக்கு தொடுத்திருக்காரு. இதோட நிறுத்தல, இன்னும் பல சில சாதிகளை, அதாவது நூத்தி எட்டு சாதிகள்ல இருக்கக்கூடிய சில சாதிகள்ல பெரும்பான்மையான மக்களே கிடையாது. அந்த சாதியில இருந்து ஒரு ஒருத்தவங்களை பிடிச்சி, இல்ல வேற சாதியில இருந்து யார் யாரையோ பிடிச்சி அவங்க அந்த சாதி சங்கத்துல இருக்கிற மாதிரி போட்டு பத்திரிகையில நியூஸ்ல எல்லாம் பேட்டியா கொடுத்துக்கிட்டு இருந்தார். வன்னியர் இடஒதுக்கீடுனால இந்தந்த சாதிகள்லாம் பாதிக்கப்படுறோம், வன்னியர் இடஒதுக்கீடை ரத்து பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு பக்கம் மு க ஸ்டாலின் அவர்கள் வன்னியர் ஏரியால பேசும்போது நாங்க வந்தா பதினஞ்சு சதவீதமா உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். இதே தென் மாவட்டங்களுக்கு போகும்போது பாத்தீங்களா உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, நாங்க வந்தா தடுத்து நிறுத்துவோம்னு பேசினார். எப்படிப்பட்ட ரெட்டை வேஷம்! இவர்களோட ரெட்டை வேஷம் வன்னிய மக்களுக்கு நல்லாவே தெரியும். இதனாலதான் திமுகவுக்கு வன்னியர் ஓட்டு சொற்ப வாக்கு கூட கிடைக்கலையாம். வன்னியர் மக்கள் அவ்வளவு ஒத்துமையா திமுகவுக்கு மட்டும் வாக்கு செலுத்தவே கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்திருக்கு. இந்த ஜெயங்கொண்டம் பகுதிக்கு வந்ததுக்கு வன்னியர் மக்கள் எல்லாமே களத்திலையும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது இல்லாம சோசியல் மீடியாவிலையும் பயங்கரமான எதிர்ப்பு. அதோட அவர் நிறுத்தினாரா? வள்ளலார் பெருமகனாரோட இடத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு இப்ப சண்டை நடந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா, பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதுக்கு முழு முதல் காரணமும் இவர் தானா. இவர் தான் அதை தொடங்கி வைத்ததா பேசப்படுது. எப்படியாவது கொள்ளையடிச்சிடணும், பல ஏக்கர் வன்னிய சொத்து, வள்ளலார் பெருமகனாருக்காக வன்னிய மக்கள் கொடுத்த சொத்து, ஏராளமான கோடி பக்தர்கள் வந்து அந்த ஜோதியை காணறதுக்கு அந்த பெருவெளியில இருக்கிற இடம் தான் இருக்கு. அந்த இடத்துல வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்திருக்காங்க. இப்படின்னு வன்னியர்களுக்கு எதிரான அனைத்து செயல்களுமே செய்யறதுல திமுகவை தாண்டி திமுகவுல உள்ள அந்த ராஜ மூர்த்திங்கிறவருக்கு தான் பெரும் பங்கு இருக்கு. அவர் பண்றாருன்னா அது அவரோட தனி பங்கா இல்ல திமுகவோட பங்கா அப்படிங்கிறது உங்க சிந்தனைக்கே விட்டுறேன். ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்களோட மச்சான் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு, வன்னியர்கள் எதிராக ஒரு வழக்கு தொடுக்கிறாரு அப்படின்னா அது அவருக்கு தெரியாமையா இருந்திருக்கும். மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமையா இருந்திருக்கும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமையா இருந்திருக்கும். அந்த நூத்தி எட்டு சாதியில இசைவேளாளர்கள் வந்ததே ராமதாஸ் ஐயாவால தான். அந்த இடஒதுக்கீடு ஏன்னா ஸ்டாலின் கொடுத்தாரா, மருத்துவர் ஐயா போராட்டத்தால அது கிடைச்சது. பெரும்பான்மையான மக்கள் இன்னும் நலிவு நிலையிலேயே இருக்கிறாங்க. ஒரு தனி இடஒதுக்கீடு கொடுத்தா அவங்களோட வாழ்க்கை தரம் உயரும். பெரும்பான்மையான சாதி வளர்ந்தாலே அந்த நாடு வளர்ந்தது தானே அர்த்தம். அது இவங்களுக்கு புரியல. மக்கள் வறுமையிலேருந்து வெளியே வந்துட்டானா ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டான், நல்லவனை தேர்ந்தெடுத்துருவாங்கிற பயம். மக்கள் ஏழ்மையாவே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே திமுக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது போன்ற செயல்கள் தான் திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். திமுகவுல இருக்கிற அனைத்து வன்னியர் மக்களும் இதை உணர்ந்து திமுகவுல இருந்து முதல்ல வெளியில வரணும். நம்ம இனத்தின் முதல் எதிரியே திமுக தான். இது போன்ற வன்னியர் சம்பந்தமாகவும் பாமக சம்பந்தமாகவும் உள்ள காணொலிகளை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.